அவரை பற்றி சொல்லாதீங்கப்பா. அந்த மாதிரியான பெருமிதத்தை விரும்பக்கூடியவங்க. இப்போ நீங்கள் மகாபாரதத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பெரிய அசனாபுரத்தினுடைய முக்கியமான குருவாக இருக்கார். ஆனால் ஏதாவது கேட்டுப்பட்டுக்காருன்னா ஒன்றும் கிடையாது.
ம்.
அந்த பெருமிதம் மட்டும்தான். இவங்களுக்கெல்லாம் நான் குருப்பா, எல்லாமே எனக்கு சிஷியம்பா, அந்த மரியாதை இருக்கிறாரு.
அந்த மரியாதை.
அப்போ இப்போ டால் வந்து இங்கே வந்து எப்படி போகிறார் பாருங்க. ஒரு அவமானத்தை, பெரிய அவமானத்தை சந்தித்து, பெரிய அவமானத்தை சந்திச்சுட்டு மனைவியை கூட போய் பார்க்க முடியல. இதெல்லாம் நடக்கும் மீனத்துக்கு. ஏன்னா இப்போ சொல்கிறேன் இல்லைங்களா, ஒருத்தரை பிடிக்கலைன்னா அந்த நிமிஷம் பேச்சை கட் பண்ணக்கூடியவங்க, திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. அதனால் என்ன கஷ்டம் வந்தாலும் சரி தான்.
ஐயோ, நான் தான் பார்க்குறேனே.
ஆமாம் ஜி, பக்கத்துலேயே இருப்பாங்க ஜி. நான் பார்த்துருக்கேன், எங்கள் அண்ணன் ஒருத்தர் இருக்கார்.
எங்கள் அப்பா அவங்க அக்கா ஏதோ சொல்லிட்டாங்கன்னு சொல்லிட்டு அந்த தெரு பக்கமே 30 வருஷம் போல், 30 வருஷம் ஒரே ஊரில் போகலைங்க.
அடேப்பா, இப்போ ஒரே ஊரில்.
இறந்த பிறகு தான் போனார்.
அதான் மீன, அதான் மீன லக்கணம்.
எனக்கு அதெல்லாம் சும்மா நம்ம திட்டுவோம் போவோம் வருவோம், அது வேறு விஷயம். இந்த மாதிரிலாம் ஒரு அட்டமட்டாலாம் இருக்கவே முடியாது நம்மளால்.
இருக்க மாட்டாங்க, முடியாது.
பார்க்கவே இல்லை.
அது
இறந்த பிறகு தான் போனார்.
உண்மையிலே உங்கள் அப்பாவை பார்க்கும்போது எனக்கு அது மீனங்கிறது அது அவரும் துரோணர் தான்.
என் தம்பி அப்படி தான். ஆமாம், அதே தான் அவனும் துரோணர் தான், தான்.
உங்கள் குடும்பத்தில் ஏறக்குறைய எல்லாருமே இருக்காங்கன்னு நினைக்கிறேன்,
மகாபாரதமே இருக்குது, டெய்லி நடந்துன்னு இருக்குது.
நடந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் நீங்கள் அழகாக சமாளிக்கிறீங்கன்னு நினைக்கிறேன்.
ஐயோ, ரொம்ப கஷ்டமாக இருக்குது சார்.
3 ரிஷபம், 2 துரோணர்,
2 துரோணர், ஒரு மேஷம், ஒரு மகரம், 2 மகரம், ஒரு தனுசு.
மேசம், 12 மகரம். அடேங்கப்பா, தனுசு.
ஐயோ,
ஆனால் இது ஒரு யோசிக்கும் போது என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு இந்த விளையாட்டு வந்து ஒரு விதத்தில் பிடிக்குதுன்னு வச்சுங்களேன். தெரிஞ்சு போச்சு,
ஆமாம் ஆமாம், தெரிஞ்சதால நம்ம கொஞ்சம் சமாளிச்சுட்டு போகிறோம். இப்போ தெரியலன்னு வச்சு ரொம்ப கஷ்டம். எல்லாரையும் சண்டை போட்ட சூழ்நிலை வந்துடும் நமக்கு.
கஷ்டம். கண்டிப்பாக கண்டிப்பாக இவங்க இப்படி தாங்கிறதுனால நம்ம
ஆமாம், ஏதாவது டென்ஷன், நீ அவனா ரைட் போ, நீ அப்படி தான் இருப்ப, உங்கள்கிட்ட நம்ம எதுவும் பேசி புரோஜனம் இல்லைன்ட்டு போய்டுறோம், நம்ம அவாய்ட் பண்ணிடுறோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இல்லைன்னா நம்ம நானும் சண்டை போடுற கண்டிஷன் ஆகிடும்.
ஏன்னா என்ன ஏன் இப்படி பேசுகிறாங்கன்னு திடீர்னு நமக்கு தோணும் இல்லைங்களா? அது மாதிரியாக இப்போது துரோணர் வந்து என்ன பண்ணுறாரு, வர்றாரு. இந்த அவமானங்களோட வந்துக்கிட்டு இருக்காரு. கிருபரை வந்து பார்க்குறதுக்காக வர்றாரு. வர்ற வழியில் ஒரு கிணத்துல பசங்கள்லாம் நின்றுக்கிட்டு இருப்பாங்க. கிணத்தை கிணத்தை எட்டி எட்டி பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, என்னென்னவோ பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. என்ன பண்ணுறாங்கன்னு போய் பார்ப்பார். உள்ளார விளையாடுற பந்து இருக்கும், எடுக்கிறதுக்கு தெரியல அவங்களுக்கு. உடனே இவர் துரோணர் என்ன பண்ணுவார், தர்ப்ப புல்லை எடுத்துகிட்டு வந்து ஒன்று பின்னாடி ஒன்றை குத்தி அந்த பந்தை எடுத்துகிட்டு. எடுத்தவொடனே பசங்களுக்கெல்லாம் ரொம்ப ஆச்சரியமாக போகும், என்ன இவ்வளோ ஈஸியாக எடுத்துட்டார், ரொம்ப திறமையான ஒரு பொண்ணுன்னு சொல்லி இந்த பசங்கள்லாம் ஓடி போய் என்ன பண்ணுவாங்க, பீஷ்மர்கிட்ட சொல்லுவாங்க, தாத்தா தாத்தா இந்த மாதிரி ஒருத்தர் வந்தார், இந்த மாதிரி பந்தை எடுத்து கொடுத்தாரு அப்படின்னா எங்கே இருக்கார் அவருன்னு சொன்னால், இப்போ ஒரு கிருபர்கிட்ட இருப்பார். உட்காந்துருப்போது கிருபருக்கு தங்கச்சி புருஷன் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சவொடனே பீஷ்மர் என்ன பண்ணுவார், நீங்கள் இங்கேயே இருந்து பசங்களுக்கு நீங்கள் வித்தைகளை கற்றுக் கொடுங்க அப்படின்னா, இவரை பற்றி தான் தெரியுமே உங்களுக்கு, எல்லா வித்தைகளையும் கற்று வச்சுருக்காரு அப்படின்னோடனே பசங்களுக்கெல்லாம் நீங்கள் அஸ்திர வித்தைகளை கற்றுக் கொடுங்க அப்படிங்கிற. ஏன்னா அவர் கிருபர் சொல்லிக் கொடுக்குற வெறும் கல்வி தான், ஞான உபதேசம் தான், அஸ்திர வித்தைகள் அவருக்கு தெரியாது. அதனால் அந்த உபதேசத்துக்கு கிருபரும் இந்த அஸ்திர வித்தைகளுக்கு துரோணரும் சொல்லி இப்படி இங்கே செட்டில் ஆயிடுறார். நல்லா ஃபேமிலி அங்கே தான் இருக்குது.
ஃபேமிலி அங்கே தான் இருக்குது.
அப்புறம் இவர் இங்கே இருக்காருன்னு தெரிஞ்சோன்னா கிருபி இங்கே வந்துடுவாங்க. வந்தாக்க இவர்கிட்ட வர மாட்டாங்க, கிருபர் கூட செட்டில் ஆகிடுவாங்க.
அண்ணன் கொண்டே இருந்துருவாங்க.
அவன் பார்க்க மாட்டார் இவர் போய் அந்த வீம்பு
இன்னும் பால் கொண்டு வரல, மாடு கொண்டு வரல.
மாலை கொண்டு வரல.
இவன் வீம்பு சார், எதை ஒன்றா இவன்கிட்ட அது 100% இருக்குது சார்.
எனக்கு நினச்சா
இது எங்கள் சொந்தத்துலேயே எங்கள் அப்பாவும் சரி என் தம்பியும் சரி
கண்டிப்பாக இருக்கீங்க. ம்.
கொஞ்சம் கூட அசரவே மாட்டாங்க சார்.
ஆனால் ஒன்று சொல்லட்டுங்களா, இவங்க மனைவிக்கு அடிமை.
ரெண்டு பேருமே. ஆமாம், ரெண்டு பேருமே
ஆமாம், ஏன்னு கேட்டிங்கன்னா மனைவி தான் முழு ஆதிக்கம் செலுத்தக்கூடியவங்க. அதாவது குடும்ப பொறுப்புகளை மனைவிட்ட விட்டுருவாங்க, என்னமோ பண்ணிக்க, என்னை தொந்தரவு பண்ணாத, எப்படி இருக்கும் அங்கே பார்த்தீங்கன்னா.
அது ஒன்று தான். அவங்க ஃப்ரீயாக வேலை செய்யணும், அவங்க கௌரவத்தோடு அவங்க டைமுக்கு போகிறதுன்னவோ டைமுக்கு வர்றதுன்னவோ
ஆமாம், அதாவது அதாவது உறவுகள்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி சொல்லுவாங்கன்னா, என்ன திருமணத்துக்கு முன்பு இருக்கிற இவருடைய அந்த வீராப்பு பிடிவாதங்கள்லாம் வேறு மாதிரி இருக்கும். திருமணம் ஆனவன்னு பார்த்தீங்கன்னா இவர் மனைவி பேச்சை கேட்குறாருன்னு சொந்த வீட்டிலே சொல்லுவாங்க, ஃப்ரீ பண்ணிவிடுவார்.
அவர் ஃப்ரீ பண்ணிட்டு.
அவர் யார் பேச்சையும் கேட்க மாட்டார், மனைவிட்ட கேட்டால் தெரியும். ஆனால்
பார்க்கறதுக்கு வெளியிலேருந்து பார்க்கறதுக்கு அந்த மாதிரி இருக்கும்.
வெளில பார்க்குது, ஏன் அப்படி இருந்தான் இன்னைக்கு மனைவி கிழிச்ச கூட தாண்ட மாட்டேங்கிறான் அப்படிங்கிற மாதிரி இருக்கும்.
தானே
நான் நேரடியாக பார்த்துருக்கேன்னு வச்சுங்களேன்.
இல்லை, இதெல்லாம் நான் பார்த்துட்டேன்.
நீங்கள் பார்த்துட்டீங்க, என்ன இப்படியே வாழ்ந்துருக்கீங்க இல்லையா? ஏன்னா ஒரு மீன லக்கணத்தை பொறுத்த வரைக்கும் என்ன கேட்டீங்கன்னா, மனைவிக்கு வந்து முழு ரெஸ்பெக்டை கொடுத்துருவாங்க, சுதந்திரத்தையும் கொடுத்துருவாங்க. நீ எப்படி வேணாலும் செயல்படு, நோ ப்ராப்ளம் அப்படிங்கிற மாதிரியாக இருப்பாங்க. இந்த இப்படியாப்பட்ட இந்த துரோணர் அஸ்தினாபுரத்தில் செட்டில் ஆயிடுறார். செட்டில் ஆகி இந்த பசங்களுக்கு சொல்லிக் கொடுக்கல. இப்போ கௌரவர்கள் பாண்டவர்கள் எல்லோரும் சின்ன பசங்க தானே, அப்போ அவங்களுக்கு அஸ்திர வித்தைகளை கற்றுக் கொடுக்குற வேலையில் அவர் எடுப்புறாரு.
உள்ளுக்குள்ளே அந்த இது இருந்துக்கிட்டே இருக்குது.
அந்த சங்கடப்பட்டது.
ஆமாம், அவமானப்பட்டது. அதனால தான் போய் மனைவி பார்க்க மாட்டேங்கிறாரு. இப்போ இவர் இங்கே இருக்காருன்னு கேள்விப்பட்டு, இப்போ கிருபர் தான் இருக்கார் இல்லைங்களா, இவருக்கு தெரிஞ்சு போகுது இவர் ஒரு வீம்பு பிடிச்ச ஆள், இவர் போக மாட்டார், கூப்பிட மாட்டார்னு தெரிஞ்சு, ஆமாம், இவர் போய் தங்கையை போய் கூட்டு வந்துடுறாரு.
அதான் சார் இப்போ மாட்டார், மனசில் ஏதோ வச்சுக்கிட்டு இருக்காரு.
கூட்டு வந்து இவருடைய இதில் வச்சுருக்காரு.
அப்பவும் போய் பார்க்கல அவர்.
பார்க்கல, மாடு இல்லாமல் போக மாட்டேங்கிறது தான் அவருடைய குறிக்கோள்னு வச்சுங்களேன். அப்போ இங்கே வந்து வித்தைகளை வந்து கற்றுக் கொடுக்க கற்றுக் கொடுக்க என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ யார் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக கற்றுக்கிறாங்க அப்படிங்கிறத அவர் பார்த்துக்கிட்டே இருப்பார். அதில் அர்ஜுனன் மட்டும் ரொம்ப தெளிவாக இருப்பான். இப்போ துரியோதனனோ மற்றவர்களோ என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு கற்றுக்கிறோம் அப்படிங்கிறதோடு இருப்பாங்களே தவிர நான் தெரிஞ்சுக்கணுங்கிறத விட, ஆமாம், ரொம்ப ஆர்வமாக இருக்கிறதுல.
தெரிஞ்சுக்கணும், அதில் நுணுக்கம்லாம் தெரிஞ்சதில்ல.
இதில் வந்து துரியோதனனுக்கு என்னன்னு அந்த கதை ஆயுதம் ரொம்ப பிடிக்கும். ஒரே அடியில் ஆளை சாய்ச்சிற மாதிரி சும்மா போகிற
சும்மா வெளில எடுத்துக்கின்னு விட்டுக்கின்னு பத்து அச்சு இதை பார்த்துக்கின்னு அது எங்கன்னா மிஸ் ஆகிக்கின்னு இது கிட்ட போய் தூக்கி அடிச்சிடணும், அவ்வளோதான்.
அதில், ஆமாம், தூக்கி அடிச்சிடணும் அப்படிங்கிற மாதிரி அந்த மாதிரி ஒரு தன்னுடைய பலத்தை காமிக்கணுங்கிறது துரியோதனன் இருப்பார். தருமன் வந்து அந்த ஈட்டி எறிகிறதுல ரொம்ப குறியாக இருப்பாங்க. இந்த மாதிரி
இல்லை பீமனும் அதே தானே கதை.
கதாயுதம் அவர் பாடிக்கு ஏற்ற மாதிரி அவர் எடுத்துக்கிறாரு. இந்த இல்லை தூக்கி ஈடு இப்படிங்கிறதெல்லாம் அவருக்கு முடியல. கற்றுக்கிறாங்களே தவிர ஆர்வம் எதில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கதாயுதத்தில் இருக்குது.
ஆனால் வில்வித்தை என்னும்போது அவர் தான், அர்ஜுனன் தான்
அர்ஜுனன் தான். அர்ஜுனனுக்கு அது பிடிக்குது. இந்த உடல் வலிமையெல்லாம் விட இது சிறந்தது அப்படின்னு அர்ஜுனன் நினைக்கிறாங்க. இந்த மாதிரியாக ஒவ்வொரு மாணவனும் அவங்கவுங்க எப்படி இருக்கிறாங்க, எதை தேர்ந்தெடுக்கிறாங்க, எந்த மாதிரியான ஆயுத பயிற்சி அவங்களுக்கு சிறந்ததுங்கிறத துரோணர் டிசைட் பண்ணி அவரவர்களை அந்தந்த பயிற்சியில் முக்கியத்துவம் கொடுக்குறாரு. அர்ஜுனனுக்கு அந்த மாதிரி அவர் என்ன பண்ணாருன்னு கேட்டிங்கன்னா, இந்த வில்வித்தையில் வந்து அவன் சிறந்தவனாக இருக்கிறான், அதில் இவனை வந்து தயார்படுத்தணுங்கிறதுக்காக அஸ்திர வித்தைகள் எல்லாத்தையும் கற்றுக் கொடுக்குறாரு. இவனுடைய அர்ஜுனனுடைய ஆர்வம் பார்க்க பார்க்க அவருக்கு எப்போவுமே ஒரு சிறந்த மாணவனை கிடச்சிட்டாங்கன்னாக்கா இந்த குரு எப்படி இருப்பாங்க கேட்டிங்கன்னா எல்லா விஷயத்தையும்
கொட்டிடுவாங்க,
கொட்டிடுவாங்க. அந்த மாதிரி தான் அர்ஜுனனுக்கு ஒரு கொட்டுறாரு. ஏன்னா இந்த மாணவனை வச்சு தான் தன்னுடைய சபதத்தை நிறைவேற்றணுங்கிற முடிவு அவருக்கு.
நிறைவேற்றணும்.
அப்போ இந்த மாணவனை வந்து பக்காவாக ரெடி பண்ணுறதுக்கு அவர் பண்ணிக்கிட்டே இருக்கார். எல்லா அஸ்திர வித்தைகளையும் ரொம்ப நுட்பமாக கற்றுக் கொடுக்குறாரு. இதெல்லாம் பகலில் தான் நடக்குது.
ஓ
இப்போது குருகுலத்தில் இருக்கும்போது அர்ஜுனன் மட்டும் தனியாக இரவில் வந்து பானங்கள் போட ஆரம்பிச்சிடறான்.
ம் இருட்டில்.
இருட்டில் தொப்பு தொப்புன்னு ஒரு சத்தம் கேட்குது துரோணருக்கு. என்ன இருட்டில் என்ன சத்தம் கேட்குதுன்னு எந்திரிச்சு வந்து வெளியே பார்க்குறாரு. அர்ஜுனன் வந்து அம்பு போட்டுக்கிட்டு இருக்கான். போட்டால் அவருக்கு ஆச்சரியமாக இருக்குது, என்ன கும்மி இருட்டு, இன்றைக்கி காலம் மாதிரி இல்லைங்களே இன்றைக்கி.
ஆமாம், நீ தான் இன்டோர் ஸ்டேடியம் இருக்குது, கற்றுக்கிறதுக்கு பயிற்சி மையங்கள்லாம் இருக்குது, பகலுக்கு இணையான வெளிச்சம் கொடுக்குற பல்புங்கள்லாம் வந்துருச்சு.
ஆமாம், இருக்குது, எல்லாமே இருக்குது.
ஆமாம், ஒன்றும் கிடையாது.
ஆனால் அந்த காலத்தில் இதெல்லாம் கிடையாது இல்லைங்களே, கும் இருட்டு தான் இருக்கும்.
வெளியே 6 மணி ஆச்சுன்னா முடிஞ்சுச்சு.
ஆமாம், இருட்டு தான் இருக்கும்.
இப்போ இந்த இருட்டில் எப்படி நீ போகிறது, ஆச்சரியமான விஷயம் இல்லை. கண்ணு தெரியாதவன் செய்யக்கூடிய வேலையை அவன் செய்கிறான். இப்போ கண்ணு தெரியாத ஒரு அம்பு விட்டாக்கா எப்படி, அது மாதிரி தானே இது.
ஆமாம்.
அவன் எப்படி இவன் இலக்கை நிர்ணயிக்கிறான், இலக்கை எப்படி இவனால் தீர்மானிக்க முடியுங்கிற சந்தேகம் வருது அவருக்கு. அர்ஜுனா, இந்த இரவில் வந்து எந்த இலக்கை நோக்கி நீ போட்டுக்கிட்டு இருக்க அப்படி சொன்னால் அந்த ஒரு கனி மரத்தை நோக்கி நான் போட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறான். பார்த்தா கனிகள் விழுகுது.
ம்.
எப்படி இந்த இரவில் நீ குறி வைக்கிற அப்படின்னு கேட்குறாரு. அப்போ அதுக்கு சொல்கிறான், நான் பகலில் பார்த்தேன், என்னென்னது இங்கே எங்கே இருக்குன்னு பார்த்தேன், அதை இரவில் போட்டு பார்க்கலான்னு நான் வந்து விடுறேன் அப்படிங்கிறான். அப்போது வந்து அவருக்கு இவன் ஆமாம் அசாத்தியமான திறமை, அதாவது பகலில் பார்த்த ஒரு விஷயத்தை இரவில் குறி வச்சு போடுறான்னாக்கா இவன் இன்னும் வந்து அடுத்த ஸ்டேஜுக்கு போகிறதுக்கு விரும்புகிறான்.
அசாத்திய.
அப்படிங்கும்போது தான் இவனுக்கு இன்னும் மேலுமான அஸ்திர வித்தைகளை கற்றுக் கொடுக்கணுங்கிற ஆர்வம் அவருக்கு அதிகமாகுது. ஏன்னா ஒரு சிறந்த மாணவன் ஆயிடுறான் அர்ஜுனன். பகலில் தெரிகிறத விட பகலில் பார்த்தது இரவில் அம்பு எய்கிறான் அப்படின்னு கேட்டிங்கன்னா அவன் இரவுலையும் போர் செய்கிறதுக்கு தகுதியானவன். அப்படிங்கும்போது தான் அர்ஜுனனுக்கு அபரிதமான அஸ்திரங்களை கொடுக்கறதுக்கு ஒரு தயாராகிடுறாரு.
Okay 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 sir.
Okay.
இப்போ வந்து அர்ஜுனனுக்கு அஸ்திரம் கொடுக்குறாரு இல்லையா? அப்போ இவர் யாருக்கிட்டேருந்து வாங்கினார் அந்த அஸ்திரத்தை? யாருக்குன்னா வாங்கியிருக்கணும்ல.
ஆமாம்,
துரோணாச்சாரியர் வந்து யாருக்கிட்டனா அஸ்திரத்தை வாங்கியிருக்கணும்ல. இல்லை தெய்வத்துக்கிட்ட வாங்கினாரா இல்லை வேறு யாருக்கிட்டனா வாங்கினாரா அஸ்திரங்கள்லாம்?
தெய்வத்துக்கு ஒப்பானவர்கிட்ட வாங்கினார். இது எங்கன்னு கேட்டிங்கன்னா, இப்போ துருபதன்கிட்ட சண்டை போட்டு வர்றாரு இல்லைங்களா?
ஆமாம்.
சண்டை போட்டு வந்தவொன்னா இந்த ராஜாங்கிறதுனால தானே நமக்கு வந்து இவ்வளோ பெரிய இதை பண்ணிட்டான், அவனுக்கு நிகராக நம்ம ஆகணும் அப்படின்னா நம்மளும் அசுர வித்தைகளை கற்றுக்கணுங்கிற இதுக்கு வர்றாரு. அந்த எண்ணத்துக்கு வரும்போது பரசுராமரை போய் சந்திக்கிறார். சந்தித்தவொன்னா அவர் எப்படி இருக்காருன்னு கேட்டிங்கன்னா, பீஷ்மர்கிட்ட தோல்வி அடைஞ்சதுனால இருக்கிறது எல்லாத்தையும் கொடுத்துட்டு ஒன்றும் இல்லாத எம்டி ஆளாக போகணுங்கிற முடிவுக்கு வந்துடுறாரு. எல்லா விஷயங்களையும் அவரிடம் என்னென்ன இருக்குதோ அதெல்லாம் கொடுத்துட்றாரு. துரோணர் போய் நிற்கும் போது என்னென்னு கேட்டிங்கன்னா, அவருக்கு எல்லாத்தையும் நான் கொடுத்துட்டேனப்பா, என்கிட்ட இருக்கிறது அஸ்திர ஞானம் மட்டும்தான்.
ம்.
ஒரு அஸ்திரத்தை எப்படி பிரயோகிக்கிறங்கிற மந்திரங்கள் மட்டும்தான் என்னிடம் இருக்குது. அதனால் நீ வந்து அது வேணால் நீ கேளு, நான் சொல்லித்தரேன் அப்படிங்கிறாரு. சரி, எனக்கு அதை கொடுங்க அப்படிங்கிறாரு. இப்போ பரசுராமர்கிட்ட வந்து ஒரு சீடன் ஆயிடுறார் துரோணர். சீடனாகி அவர் சொல்லக்கூடிய அந்த அசுர மந்திரங்களை எல்லாம் கற்றுக்கிறாரு. கற்றுக்கிட்டதுக்கு பிறகு தான் அவர் அஸ்தினாபுரம் வர்றார்.
அஸ்தினாபுரம் வர்றாரு.
அது வரைக்கும் இவருக்கு அசுர வித்தைகள், அதாவது அபரிதமான அசுர வித்தைகள் வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் ஒரு சிம்பிளாக நம்ம இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் எடுத்துக்கோமே, இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் ஒவ்வொன்றுக்கும் ஒரு ஃபார்முலா இருக்குது இல்லைங்களா? இப்போ அணுகுண்டு தயாரிக்கிறாங்க, அதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்குது. ஒரு ஏவுகணை தயாரிக்கிறாங்க, அதுக்குன்னு ஒரு ஃபார்முலா இருக்குது இல்லைங்களா? இப்போ சாதாரண ஆயுதங்கள் வச்சுருக்கிறது வேறு. இந்த மாதிரியான ஆயுதங்கள்லாம் இப்போ அணுகுண்டோ அல்லது ஒரு ஏவுகணைகளோ தயாரிக்கிறேன்னா அதுக்குன்னு ஒரு ஃபார்முலா இருக்குது இல்லைங்களா? அது யாருக்கும் சொல்லித்தர மாட்டாங்க இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி அந்த காலத்தில் நம்ம ஞானிகள் அவங்கெல்லாம் வந்து இந்த மாதிரியான மந்திரங்கள் மூலமாக அஸ்திரங்களுக்கு வலிமை ஏற்படுத்தக்கூடிய விஷயத்தை கற்று வச்சுருந்தாங்க. அதைத்தான் துரோணர் வாங்கினார். நீங்கள் கேட்டது கரெக்டான கேள்வி. ஏன்னா இடையில வந்து போயிடுது.
அந்த
ஏன்னா அங்கே சபதம் போட்டோன்னு ஒரு நேரம் அங்கே பரசுராமரிடத்தும் போவார். நான் அதை கட் பண்ணி இங்கே வந்துட்டேன். நேரம் நான் அஸ்தினாபுரமாக வந்துட்டேன் நான் ஆர்வத்தில் அப்படி வச்சுக்குவோம்.
ஒரு சின்ன ஒரு இடைவெளி.
ஆ
இப்போ துரோணர் வந்து அவருடைய வாழ்க்கையில் செஞ்ச ஒரு சின்ன தவறு தான் அது.
ஆ
ஏன்னா நட்பை வந்து அவர் சரியாக அமைச்சிக்கலை.
ம்
அப்போது அப்போது முதல்ல ஆரம்பத்தில் அவரோட விளைவுகள் பார்த்திங்களா, இப்போ எப்படிலாம் அவர் வந்து சுற்றி ஃபேமிலியை விட்டு பசங்களை விட்டு அதெல்லாம் வராரு.
கரெக்டு தான். ஆ நீங்கள் கேட்குறது நீங்கள் எங்கே வரீங்கன்னு தெரியுது.
இதெல்லாம் என்னென்னா, இந்த லக்கணத்துக்காரங்க எந்த லக்கணத்துக்கு கூட நட்பு வச்சிங்கன்னா அவங்க வாழ்க்கை கொஞ்சம் வளமாக போயிட்டுருக்கும், சுபிட்சமாக இருக்கும்.
இல்லை இல்லை, கரெக்டாக மீனத்துக்கான நட்பு.
அதையும் சொல்லிடணும்ல. இப்போ
ஆமாம், அதாவது என்னென்னு கேட்டிங்கன்னா, மீன லக்னம் எப்படின்னு கேட்டிங்கன்னா, முரண்பாடான ஆட்கள்னு தெரிஞ்சு அவங்களோட நட்பில் இருப்பாங்க.
சண்டைக்காரன் தெரிஞ்சாலும் வீணாக போய் உட்காருது.
ஆமாம், இது வந்து விசித்திரமாக இருக்கும். மற்றவங்களாம் வந்து நமக்கு சாதகமான நபர்களை தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி நட்பில் இருப்பாங்க. ஆனால் மீன லக்னம் மட்டும் என்னன்னா அப்படி கிடையாது. இவன் நாளைக்கு நமக்கு பெரிய பிரச்சனைக்கு உள்ளாகான் அப்படின்னு தெரிஞ்சாலும் கூட அவனோட நட்பு வச்சுக்கிறது. நட்பு வச்சுக்கிட்டு அவன் பண்ணக்கூடிய பின்னாடி வரக்கூடிய பிரச்சனைகள்லாம் எதிர்கொள்கிறது, நெஞ்ச நிமித்தி நிற்கிறது, இதெல்லாம் நடக்கும். பார்த்துருக்கேன்னு வச்சுங்களேன். எல்லாரும் சொல்லுவாங்க, ஏப்பா அவன் சரியில்லாதால அவன் கூட நீ நட்பு வச்சுக்காதானே எனக்கு தெரியும், நீங்கள் சொல்ல வேண்டாம் அப்படின்வாங்க. ரொம்ப முக்கியமான நட்பையே என்ன பண்ணுவாங்க, டபான்னு கழட்டி விட்ருவாங்க.
நல்ல நட்பையே கூட
நல்ல நட்பையே கூட திடீர்னு ஸ்டில் பண்ணிவிடுவாங்க, நிறுத்தி வச்சுருவாங்க. என்ன காரணம்னு அவனுக்கே தெரியாது. எங்கேயாவது ஒரு இந்த மாதிரி உதாசீனப்படுத்துனது, ஒரு சபையில் வந்து முரண்பாடாக பேசுனது, கிண்டல் அடிச்சது, ஆமாம் கோச்சுக்குவாங்க.
சும்மா கிண்டல் அடிக்கிறது, அது கூட அவங்க கோச்சிக்கிறது.
அதாவது சில இந்த இப்போ மீன லக்கணத்தை வந்து நண்பரை அடைஞ்சவங்களை நீங்கள் கேட்டிங்கன்னா அவங்க சொல்லுவாங்க, எதுக்கு கோச்சிக்கிட்டு இருக்காருன்னு தெரியலிங்கம்மா. அந்த மாதிரி ஒரு விசித்திரமாக இருப்பாங்க அவங்க. ஏன்னா
நானும் பார்த்துருக்கேன், அவங்க சின்ன விஷயத்தை பெருசாக எடுத்துக்குவாங்க, பெரிய விஷயத்தை நம்ம பயந்துட்டு இருப்போம், இதுக்கு என்ன சொல்ல போகிறாங்களான்னு.
ஆமாம் ஆமாம் சைலண்டாக இருப்பாங்க,
அதை அசால்ட்டாக சரி விட்டு போங்க. கொஞ்சம் விசித்திரமாக தான் இருக்காங்க, நான் பார்த்துருக்கேன்.
விசித்திரமாக இருப்பாங்க. கண்டிஷன்னா அவங்கள மாதிரி கண்டிஷன் பண்ண முடியாது. உரிச்சு எடுத்துருவாங்க. வாத்தியார்னு வச்சுங்களேன், உரிச்சு எடுத்துருவாங்க. ஆனால் அதே மாணவனுக்கு அபரிதமான விஷயங்களை ரொம்ப சொல்லிக் கொடுக்கக்கூடியவங்களும் அவங்க தான். அந்த ஒரு மாணவன் வந்து ஒரு குருவாக இருந்து மாணவன் பாராட்டுறான்னு பார்த்தீங்கன்னா, அவன் எவ்வளோ உயரத்துக்கு போனாலும் இவர் மேலே மரியாதை குறையவே குறையாது. கடுமையாக கண்டிச்சிருப்பார், கடுமையாக பண்ணியிருப்பார். அவர் ஏன் பண்ணாருங்கிறத பின்னாடி தெரியும் போது ரொம்ப சந்தோஷப்படுவான், நமக்கு ஒரு நல்ல வாத்தியார் கிடைச்சிருக்காங்க. ஆனால் இவருக்கு நல்ல ஸ்டூடெண்ட்ஸ் ஆனால் சொல்ல முடியாதுன்னா, மீன லக்கணத்தை பொறுத்த வரைக்கும் அவர்கிட்டயே படித்து வந்து அவனும் ஒரு வாத்தியாராக மாறும்போது பார்த்திங்கன்னா இவருக்கு எதிராக நிற்க வேண்டிய கட்டாயம் அவனுக்கு வந்துடும்.
வரும், அதே ப்ரொஃபஷனில் வரும்போது வரத்தான் செய்யும்.
கண்டிப்பாக வரும்.
அதையும் வந்து எதிர்கொள்ள தயங்குவாங்க. அதையும் எதிர்கொள்கிறதுக்கு தயங்க மாட்டாங்க. வா பார்த்துக்கலாம், உன்னால் முடியுதா, மோதி பார்க்கலாம் வா அப்படிங்கிற மாதிரியாக இந்த இது இருந்துக்கிட்டே இருக்கும். நான் எவ்வளோ மீன லக்கணத்தை பார்த்துருக்கேன். அதனால தான் சொன்னேன், இப்போ ஸ்டார்டிங்கில் சொல்லும்போதே வந்து உங்களுக்கு பிடிக்கலைன்னா யாராக இருந்தாலும் அந்த நிமிஷம் பேச்சை கட் பண்ணுறது அது எவ்வளோ பெரிய முக்கியமான ஒரு தாய் தந்தையர், கூட பிறந்த சகோதரன் சகோதரி, நீங்களே சொன்னீங்களே அவங்க அப்பா, எங்கள் அண்ணன் ஒருத்தர் இருக்கார்.
ஐயோ.
சில காரணங்கள்னால வந்து நாங்கள் பேசாமல் இருந்தோம். கிட்டத்தட்ட ஒரு 7-8 ஆண்டுகள் வந்து பேசாமல் இருந்தோம். ஆனால் அந்த ஜோதிடம் படித்ததுக்கு பிறகு மகாபாரதத்தை பற்றி நான் தெரிஞ்சதுக்கு பிறகு அவர் கேரக்டர் நமக்கு தெரிஞ்சு போச்சு. ஸோ அவர் இப்படி தான், அவர் வணங்கா தலை உடையவர் தான், நம்ம தான் இளையவன், இதை வந்து சுமூகமாக மாற்றிட்டேன்னா எல்லா பிரச்சனையும் நமக்கு கிடையாது அப்படின்னா நானே வாலண்டியராக அவர்கிட்ட போய் பேசிட்டேன். பேசினதுக்கப்புறம் உருகிறாரு. அவங்க அப்படி தான் அப்படியே ஒரு பயங்கரமான ஆள் மாதிரி தெரியும், ரொம்ப பிடிவாத காரணம் தெரியும். ஆனால் ரொம்ப இலகியவங்க. அந்த சுய கௌரவம் விட்டு கொடுக்க முடியாது அவங்களால. சுய கௌரவத்தை விட்டு கொடுக்க முடியாமல் அவனாக வரட்டும், அவனாக பேசட்டும், எல்லா உறவுகளுமே தான்
ஆனால் அவங்கள நட்பாக அடைஞ்சவங்களாம் ரொம்ப கொடுத்து வச்சவங்க சார்.
கொடுத்து வச்சவங்க. அதாவது
ஏன்னா அவங்கள காப்பாற்றுறதுக்கு அவங்க முன்னாடி வந்து நிற்பாங்க.
சண்டை போட்டாலும் கூட அது ஒரு விசித்திரமாக இருக்கும். ஏன்னா இப்போ ஒரு எப்படி கேட்டிங்கன்னா ஒரு சின்ன சம்பவம் சொல்கிறேன்.